வாங்க மக்களே, ஐந்திணை குடும்பத்துக்கு போவோம். இன்றைக்கி ஒரு கதை சொல்லுவோமா? ஒரு ஊரில் ஒரு பூனை இருந்துச்சாம். அந்த பூனை என்ன பண்ணுச்சான், நம்ம தான் பெரிய ஆள், நம்ம புலி, நம்ம புலி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினச்சிக்கிட்டே போச்சாம். அங்கேருந்து ஒரு யானை வந்துக்கிட்டு இருந்துச்சாம். அதை போய் சுற்றி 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 பார்த்துச்சான் அந்த பூனை. சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நின்றுக்கிட்டு, என்ன உனக்கு ரெண்டு பக்கமும், எல்லாருக்கும் ஒரு பக்கம்தான் வால் இருக்குது, உனக்கு ரெண்டு பக்கமும் வால் இருக்கே என்ன அப்படின்னு கேட்டுச்சான் யானையை பார்த்து பூனை. அதுக்கு அது சொல்லிச்சான் பொறுமையா, ரெண்டு பக்கமும் வால் இல்லை, ஒரு பக்கம்தான் வால் இருக்குது, ஒன்று வந்து தும்பிக்கை. தும்பிக்கையா, அதை என்ன தூணு மாதிரி இருக்குது அப்படின்னுச்சான். அப்புறம் கேட்டுச்சான், அம்மா எல்லாருக்கும் பல்லு உள்ளதான் இருக்கும், உனக்கு என்ன வெளியே இருக்குது நீட்டிக்கிட்டு அப்படின்னுச்சான். அது இந்த புளியெல்லாம் வந்துச்சுன்னா அதை வந்து எதுக்குறதுக்கு தான் அந்த பல்லு அப்படின்னு சொல்லிச்சான் யானை. புளியை நீ எதுக்குறியா? நீ மலை மாதிரி இருக்கிற, நின்ற இடத்துலையே நிற்கிற, நீ போய் எப்படி புளியை எதிர்த்து எப்படி சண்டை போடுவ அப்படின்னுச்சான். இப்போ பார்க்குறியா எப்படின்னு அப்படின்னு சொல்லி இந்த பூனையை அப்படியே மெதுவாக தூக்கி வேகமாக வீசிச்சான். அந்த பூனை பொத்துன்னு போய் விழுந்து எந்திரிச்சு, அம்மா இடுப்பு உடஞ்சி வச்சே அப்படின்னு பார்த்துச்சான். அன்னைக்கு தான் அந்த பூனைக்கு ஆனை யானை உதயம் பிறந்துச்சான். எப்படின்னு பாருங்க. அதுக்கு தான் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடாது யாருமே. அதுக்கு அர்த்தம் தான் இந்த கதை.